அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நித்துன் ரொமால்ட். நான் மதுரை உயர்மறை மாவட்டம் கோப்புதூர் தூய லூர்தனை திருத்தலத்தை சார்ந்தவன். எங்களுடைய இல்லத்திலே 2025 யூபிலியை முன்னிட்டு அதை அடிப்படையாக கொண்டு அந்த லட்சணையின் அடிப்படையிலே ஒரு குடிலானது இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குடிலுக்கு நாங்கள் இட்டிருக்கக்கூடிய பெயர் ஆங்கர்ட் இன் ஹோப், நம்பிக்கையில் நங்கூரமிட்டு. கிறிஸ்துவே நம் நம்பிக்கை வாழ்வின் அடிப்படை, கிறிஸ்துவே நம் நம்பிக்கை என்று அடிப்படையாக கொண்டு இந்த குடிலானது அமைக்கப்பட்டுள்ளது. அந்த லட்சணையில் குறிப்பிட்டுள்ளவாறு இந்த உலகத்தை சார்ந்த நாம் அனைவருமே திருப்பயணிகள் என்பது விளக்கும் விதமாக உலக வரைபடமும், உலக கண்டங்களிலே வாழ்கின்ற 4 கண்டங்களிலே வாழ்கின்ற மக்களை அடிப்படையாக கொண்டு 4 வண்ணங்களிலே மனிதர்களும், பயணத்தை குறிக்கும் வகையிலே கப்பலும், நாம் வாழ்விலே சந்திக்கும் துன்பங்கள் துயரங்கள் இவற்றை விளக்கும் விதமாக கடல் அலைகளாக இங்கே நமது துன்பங்கள் விளக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்திற்கும் நாம் சந்திக்கும் பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்திலும் விடுபட கிறிஸ்துவே நம் திருப்பயணத்தின் நங்கூரம் என்பது விளக்கும் விதமாக சிலுவையிலே கிறிஸ்து இருப்பதாகவும், அந்த சிலுவை ஒரு நங்கூரமாக மாறி நமக்கு நம்பிக்கை தருவதாகவும் இந்த குடிலானது அமைக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களும் 2025 யூபிலி அருள் தரும் ஆண்டின் வாழ்த்துக்களும்.